ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் செய்பணி வினவல் என்ற தலைப்பில் 11, 12வது பாடலில் பிறந்து ஏற்கென்றும் இரவா பிறவா பெருமை தந்து சிறந்தே சிற்றம்பலவா நின் செல்வ பிள்ளை ஆக்கினையே திறந்தேர் முனிவர் தேவரலாம் தேர்ந்து நயப்ப நிற்கின்றேன் அறந்தேர் உலகிலினி அடிச்சிறியேன் செய்யும் பணியை அருளுகவே. பிறந்து ஏற்கென்றும் சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவதென்று புதிதல்ல என்றும் உள்ளதால். காரணம், உலகம் தோன்றியது முதல் இறைவனால் அறிவு விளங்கிய மாந்தர்களெல்லாம் மனதை வெல்லக்கூடிய வழியை மட்டும் காட்டினார். ஆனால் தன்னை காட்டாது மறைத்தார் இறைவன். அதனால் மன அறிவு வென்றவர்கள் பெற்ற நிலை முத்தி நிலை, சித்தி நிலை. முத்தி நிலை என்பது உடம்பு அழியும், உயிர் இறைவனை அடையும். சித்தி நிலை என்பது உடம்பும் அழியாது, உயிரும் அழியாது. இருந்தேன் காயத்தை எண்ணிலி கோடி என்பார்கள். ஆனால் இன்று ஒளி இயக்கமாகிய அறிவு மார்க்கத்தை வழங்கி காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தலைக்கும்படி செய்பவர் இயற்கை உண்மை தனி கடவுளாகிய அருட்பெருஞ்சோதி இறைவர். அதனால்தான் இன்று முன்பு கூறியவை யாவையும் கடந்து அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கப்பட்டுள்ளது இறைவனால். தன் தேவை முடிந்து ஆண்டவரிடத்து மட்டும் அன்பு கொண்டு உயிர்களால் தயவு செய்ய செய்ய மெதுவாக சார் உலக வாதனை நீங்க நீங்க பரோபகார செயலால் ஆற்றல் கூட கூட மனம் வென்ற நிலை வாய்க்கும். இந்த ஆற்றல் ஆன்ம அறிவாகிய ஒளியக்கத்துடன் கூடினால் மேலான அறிவு கிட்டும். தயவு செயல் பூர்த்தியாகி ஆன்ம ஒளியும் நாம் செய்த செயலால் உபகார சக்தியாகிய இறைவனின் தயவு பேராற்றலாகிய அருள் ஒளி கூடினால் பேரின்ப பெருவாழ்வு, பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. அதனால்தான் இந்த நோவை நீக்கி மண்டிடை நடிப்போ நின்னாலே ஆகும்.
மற்ற இறைவால் ஆவது ஒன்றில்லை என்கின்றார். இதைத்தான் 11ஆம் பாடலில் பதிவு செய்கிறார். நாராயணன் என்பவர் அந்த ஆண்மனு இயற்கை உண்மை கடவுளை நினைத்து தவம் இயற்றி பெற்ற இரு தொழில் உடையவர். வயது 8,64,000 ஆண்டு. இவர்களெல்லாம் உண்மை கடவுளுக்கு கோடி கோடி பங்கு தாழ்ந்த தரத்தில் உள்ளார்கள் என திருவடி நிலையில் பதிவு செய்கிறார். மேலும் அகவலில் இந்த சிற்ஜோதி ஏழூர் ஆதி அந்தமென்ற அருளிய அருட்பெருஞ்சோதி, ஆதியும் அந்தமும் அறிந்தன நீயே, ஆதியாகிய இப்பிறப்பிலேயே அனாதியாகிய மரணமில்லா பெருவுழவு அடைய முடியும் என அடைந்து காட்டி நம்முடன் உள்ளார். திறந்தேர் முனிவர் தேவரெல்லாம் தேர்ந்து நயப்ப நிற்கின்றேன். தவத்தால் திறமை பெற்ற முனிவர் தேவரெல்லாம் தன்னை காட்டாது ஒழித்த கல்வனை என் கண்ணால் கண்டுகொண்டேன், கனிந்து கொண்டேன், கலந்து கொண்டேன் என 10 பாடலில் உறுதி செய்வார். மேலும் மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடாத தயவு நெறியாகிய அனைத்தும் துன்பம் இல்லாத இயலளித்து எண்ணி அனைத்தும் வழங்குகிறார் இயற்கை உண்மை கடவுள். நீ பார்த்தா அவர் பார்ப்பார், நீ இறங்கினா அவர் இறங்குவார். அப்படி அவர் உபகார சக்தி காரியப்பட்டால் மனம் அமைதி பெறும். அறம்தேர் உலகில் இனி அடிச்செறியன் செய்யும் பணியை அருளுகவே. இறைவன் அனாதி, காற்றும் அனாதி, உலகு அனாதி, உலகில் உள்ள உயிராகிய ஆன்மா அனாதி. அதுபோல் உலக உயிர்கள் அறம் என்பது விதித்தன செய்து இந்த உலகில் பெருமான் ஏறா நிலைமையில ஏற்றியது ஏறி கடவுள் நிலையறிந்து அம்மாயமாகிவிட்டார். இறைவன் பெருமானை உலகம் உள்ளவரை உயிர்கள் யாவும் மேலேற தயவு நேரை பின்பற்றி என்னை அடைய நீ மறைந்து நின்று செயல்படு என ஆணையிட்டுள்ளார். பெருமான் அவ்வாறே உலகளாம் பெருநெறி பரவ துறை இது, வழி இது, துணி இது, நீ செய்யும் முறை இது என உண்மை கடவுள் உணர்த்த அவர் உணர்ந்து அன்புருவம் பெற்று பின் அன்புருவம் அருளுருவமாகி இன்புருவமாக உள்ளார் என உண்மை பத்திரிகை உணர்த்துகிறது. எனவே நாமும் பாடுபட்டால் அந்நிலையை அடையலாம். இதில் எவ்வித ஐயப்பாடும் கிடையாது. ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.